எப்பா அருண் என்ன பண்ணி மாற மாட்டியா நீ? இன்னும் நீ அதே டபுக்கு டப்பா டபுக்கு டப்பால இருக்க. முத்துவை பார்த்தா உனக்கு ஏன்பா அருண் சுத்தமாக பிடிக்கல? எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சானோ. முத்து உனக்கு என்ன பண்ணா? உனக்கு வந்து போட்டி ஆள அதானே, காம்படிஷனாக இருக்காரு, அப்படியா பண்ணுவீங்க? முத்து பேசினாலே அப்படி மூஞ்சி காட்டுற. ஆக்சுவலி நேற்று டின்னர் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் சர்வ் பண்ணிட்டு இருக்காரு அருண். மாஞ்சரி 3 சப்பாத்தி வாங்கினாங்க. ஒரு கப்பு குழம்புக்கு என்ன கேட்டாங்கன்னா, எல்லாருக்கும் வந்து ரேஷன் வச்சுட்டாங்க. சப்பாத்தி ப்ளஸ் ஒரு கப்பில் குழம்பு கொடுத்துருவாங்க, சரிங்களா? மாஞ்சரி என்ன சொன்னா, நான் ஒரு கப்பு குழம்பு சாப்பிட மாட்டேன் அருண், எனக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு கரண்டி குழம்பு மட்டும் ஊற்றுங்க போதும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கு அருண் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை மஞ்சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கப்பு குழம்பு தான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. மஞ்சரி என்ன சொல்றாங்க, எதுக்கு வேஸ்ட் ஆகுதுன்னு பேசிட்டு இருக்கும்போது முத்து உள்ள வர்றாரு. முத்து என்ன சொல்றேன்னா, அருண் அவங்க தான் ஒரு கரண்டி போதும்னு சொல்றாங்களே, ஒரு கரண்டி நிப்பாட்டிக்கோங்க, எதுக்கு ஒரு கப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அருண் உடனே அவ்வளோதான் ஏறிடுச்சு. இங்க பாருங்க முத்து, நானும் மஞ்சரியும் பேசிட்டு இருக்கோம், நீங்க யாரு, நீங்க எதுக்கு உள்ள வரீங்க அப்படின்னு. அவ்வளோதான் முத்து, ஏன் நானும் இந்த வீட்டில் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, சாம்பார் தேவையில்லாம நீங்க வேஸ்ட் பண்றீங்க, அவங்க வந்து ஒரு கரண்டி போதுன்றாங்க, ஆனா நீங்க ஒரு கப்பு கொடுக்குறேன்றீங்க, வேஸ்டா தானே போதும் அப்படின்னு. அருண் வந்து உங்ககிட்ட நான் பேசவே இல்லையே, நான் மஞ்சள் தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரே சண்டை. முத்துக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு, என்ன அவன் இப்படி பேசிட்டு இருக்கான், ஏன் நான் கேட்கக்கூடாதா, நான் கேட்கக்கூடாதா அப்படின்ற. அருண் வந்து இல்ல முத்து, நீங்க நான் உங்ககிட்ட பேசவே இல்லை முத்து, நீங்க எதுக்கு உள்ள வரீங்க அப்படின்றாங்க. அப்போ கேப்டன் தீபக் உள்ள வர்றாரு. என்னப்பா என்னப்பா பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி முத்து தேவையில்லாம உள்ள வராரு அப்படின்றாங்க. அப்புறமா முத்து என்ன சொல்றாருன்னா, ஏன்பா நானும் இந்த வீட்டில் ஒரு கண்டஸ்டன் தானே, சாம்பார் எதுக்கு வேஸ்டா பண்றீங்க அப்படின்னு உடனே விஷால் வந்து அருண் சப்போர்ட் வராரு. இது வந்து தேவையில்லாம எதுக்கு முத்துலாம் உள்ள வராரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கப்பு எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுத்துட்டு வராரு தீபக் அப்படின்னு விஷால் வந்து சப்போர்ட் வராரு. மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா முத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க. முத்து சொல்றதுதான் கரெக்டு, முத்து வந்து எதுவும் கேட்கல, ஏன் குழம்பு வேஸ்ட் பண்ற, போதுன்றவங்களுக்கு விட்டுரு, நிறைய கேட்டால் நிறைய பேருக்கு கொடு அப்படின்னு தான் வந்து முத்து கேட்டாரு. உடனே வந்து தீபக் சொல்லிட்டாரு, ஓகே இப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கார்டன் ஏரியாவுக்கு வாங்க, அங்க வந்து ஒரு டீம் மீட்டிங் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிடறாங்க. சாப்பிட்டு இருக்கும்போதே வந்து Bigg Boss லைட் ஆஃப் பண்ணிடுறாரு. அவ்வளோ லேட் நைட் சாப்பிட்றாங்க போல இருக்கு. ஸோ இருட்டினதுக்கு அப்புறமா கார்டன் ஏரியால மீட்டிங். யாரா பார்த்தீங்கன்னா தீபக், அவர் தான் கேப்டன், சரிங்களா? கேப்டனுக்கு அப்புறமா பக்கத்தில் அருண், அங்கே முத்து அண்ட் மஞ்சரி இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ தீபக் வந்து கேட்குறாரு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அருண் சொல்றாரு, அருணால முத்துவோட முகத்தை கண்ணை பார்த்து பேச முடியல, அவனுக்கு ஒதுருது கையெல்லாம், அவனுக்கு வாயே வரல அவனால், அவன்கிட்ட இருக்க பிரச்சனை அதான். முத்து இல்லாத போது முத்துவை பத்தி முத்து சரியான டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பான்னு சொல்றீங்களா அருண், முத்து வந்து நிற்கும் போது முத்துவை பார்த்து உங்களால தெளிவா வாய் ஒதுராம பேச வரல, பார்த்துக்கோங்க சரிங்களா? சரி நீங்க பயந்த மாதிரி இருந்துக்கோங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எல்லாருக்கும் ஒரு கப்பு கொடுப்பேன் சரிங்களா, இதுதான் ஒரு ரேஷன் சரிங்களா. மஞ்சரி ஒரு கரண்டி கேட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கேட்பாங்க, அதனால நான் ஒரு கப்பு கொடுத்துறேன். முத்து எதுக்கு உள்ள வராரு அப்படின்றாங்க. ஏமா முத்து வந்து என்ன சொல்றான், எதுக்கு வேஸ்ட் பண்ற, ஒரு கரண்டி ஊத்து தானே. இப்போ என்ன பிரச்சனைனா சாம்பார் சப்பாத்தி குழம்புலாம் பிரச்சனை கிடையாது. அருணுக்கு என்னன்னா முத்துவை வந்து டேமேஜ் பண்ணணும், டார்கெட் பண்ணணும். முத்து எதுக்கு உள்ள வரான், அவன் எதுக்கு வந்து எனக்கு அட்வைஸ் பண்றான், அதுதான் வந்து அருணுக்கு பிடிக்கல. முத்து வந்து ஏதாவது ஒரு சொல்லி டேமேஜ் பண்ணணும். ரஞ்சித் கிட்ட ஏற்கனவே சொல்லியாச்சு, இவன் வந்து பாருங்க மஞ்சரிக்கு வந்து ஏதாவது சொன்னா உடனே டப்பா பண்றான், டப்பா ஓகே ஓகே அப்படின்றான். அந்த பர்பி எக்ஸஸ்க்கு வந்து அருணை வந்து ஹெல்ப் பண்ணும்போது இவன் வந்து டப்பா பண்ணிட்டான், வந்து உடனே அவங்க கட்சி சேர்ந்துக்கிட்டான், அப்போ நான் வந்து என்ன லூசா அப்படி உடனே டப்பா ஆயிட்டாங்க, டபுக்கு டப்பா பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நல்ல மாதிரி நடிக்கிறான், ரஞ்சித் சார் கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து எதுக்கு நீ என்கிட்ட வந்து பேசுற, அப்படி கிளம்பு அப்படின்றாரு. முத்து வந்து நானும் இந்த வீட்டில் ஒரு கண்டஸ்டன்ட் தான், சரிங்களா, ஒவ்வொரு ரேஷனாக பிரித்து வச்சிருக்கோம், அவங்க வேணான்னா விட்டுருங்களேன் அப்படின்றாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ராப்ளம் வந்து குழம்பு ரேஷன்லாம் கிடையாது. மேட்ரு என்னன்னா அருணுக்கு முத்துவை பிடிக்கல, முத்து வந்து பேசுறதும் பிடிக்கல, எதுக்கு என்கிட்ட பேசுற, எப்படியாவது சண்டை போடலாம், முத்து வந்து எப்படியாவது கெட்டவனா காமிச்சணும் அப்படின்றதுதான் அருணோடைய டார்கெட். அப்புறமா தீபக் எப்படி சொல்லிட்டாருன்னா, அவர் வந்து கொஞ்சம் லைட்டா அருணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டார், சரிங்களா, அருண் சப்போர்ட் மாதிரி பேசிட்டார். கப்பு எல்லாருக்கும் ஈக்குவல், கப்பு கொடுக்க போறாங்க, சரிங்களா, வாங்க வாங்க தான் அவங்க இஷ்டம், சரிங்களா, எதுக்கு நீங்க முத்து எதுக்கு நீங்க தேவையில்லாம இன்டர்ஃபியர் ஆறீங்க அப்படின்ட்டாரு. ஸோ தீபக் என்ன நினைச்சிட்டாருன்னா, முத்து தான் வந்து சண்டே ஸ்டார்ட் பண்ணது, முத்து தான் தேவையில்லாம மூக்கு நுழைச்சு கேட்டது அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு அவர் வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டார். ஸோ இப்போ லைவ்ல என்ன போயிட்டு இருக்குன்னா, ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு, முத்துக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, சரிங்களா. ஏன்னா இவங்க மஞ்சரி வாங்கினது ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி இல்லை, 3 சப்பாத்தி வாங்கினாங்க, சரிங்களா. 3 சப்பாத்திக்கு பார்த்தீங்களா அவங்க ஒரு கப்பு சாம்பார் கொடுத்துருக்காங்க. பட் மஞ்சரி வந்து ஒரு கப்பு போதும், கொஞ்சோண்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கம்மியாக சாப்பிட்றவங்களும் நிறைய சாப்பிட்றவங்க, அது அவங்க இஷ்டம், கேட்கறத கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து முறை, சரிங்களா. கேட்கறத கொடு, சரிங்களா. நீ வந்து நிறைய கொடுத்துட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு, ஏன் வேஸ்ட் பண்ண அப்படின்னு பேச்சு வாங்கக்கூடாதுல்ல. ஸோ அதுதான் வந்து கேட்கறத கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் செகண்டு, முத்து உங்களுக்கு பிடிக்கல, அதனால வந்து நீங்கள் இப்படி பேசுறீங்க, டைவர்ட் பண்ணி பேரை டேமேஜ் பண்ண சொல்றீங்க. ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட். பட் அருண் முடிஞ்சால் வந்து நீங்கள் முத்துவை வந்து ஸ்ட்ரைட்டாக ஆடிங்க, அவ முகத்தை பார்த்து போல்டாக பேசுங்க. ஆல்ரைட், ஸோ நீ என்கிட்ட பேசாத என்கிட்ட பேசாத சொல்கிற வேலை வேணாம், இது நல்லா இல்லை. ஓகே, ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் என்ன நடக்குது. ஓகே, ப்ரோமோ 2 வந்து நான் பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், லைவ் பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரைட், ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை எல்லாரும் மீட் பண்ணுறேன். Till then bye from my friend RajaHariVenkat.